Hello everyone, for class eleven, chapter eleven, integral calculus, தொகை நுண் கணிதம், example eleven point three eight, Tamil medium புக்கில் பேஜ் நம்பர் டூ டுவெண்ட்டி எயிட்டில் இருக்குது. இவாலுவேட் அப்படின்னு சொல்லி அஹ், எடுத்துக்காட்டு லெவன் பாயிண்ட் த்ரீ எயிட். இதில் நாலு சப்டிவிஷன் இருக்குது. இந்த நாலும் நம்ம செய்ய போகிறோம். இதனுடைய இது வந்து a square plus or minus x square, x square minus a square, then x square plus a square, then x square minus a ஸ்கொயரில் root இருக்குது. இந்த ஃபஸ்ட்டு ரெண்டுக்கும் பார்த்தா ரூட் இல்லை, அடுத்த ரெண்டுக்கு ரூட் இருக்குது. ஸோ ரூட் இல்லாமல் வர்றது பாரு. ஏ ஸ்கொயர்டு எக்ஸ் ஸ்கொயர்டுக்கு மைனஸ் வர்றது one by two a log of a plus x by a minus x. So for x ஸ்கொயர்டுக்கு minus வர்றப்போ one by two a log of இங்கே ஏ மைனஸ் எக்ஸ் இருக்கு இல்லையா, அது ஆப்போசிட்டாக a plus x by a minus எக்ஸ்னு ஞாபகத்தில் வச்சுக்க. அடுத்தது x squared minus a squared, a ஸ்கொயருக்கு மைனஸ் வருது, இங்கே எக்ஸ் ஸ்கொயருக்கு மைனஸ், இங்கே ஏ ஸ்கொயருக்கு minus. So one by two a into log of x minus a by x plus a. இங்கே இங்கே வந்து ஆப்போசிட்டாக இருக்குது. இங்கே ஏ மைனஸ் எக்ஸ் அப்படிங்கிறத ஏ ப்ளஸ் எக்ஸ்னு எழுதிட்டோம். பட் இங்கே same x squared minus a ஸ்கொயர்டுனா x minus a by x plus a. So hope you understand. இந்த எக்ஸ் ஸ்கொயர்டுக்கு மைனஸ் வர்றப்போ ஆப்போசிட்டாக எழுதணும். இங்கே எக்ஸ் ஸ்கொயர்டுக்கு ப்ளஸ்ஸு, இங்கே ப்ளஸ் தானே இருக்குது, ப்ளஸ் வர்றப்போ சேம் டேர்ம்ஸ் அப்படியே எழுதிடணும். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெண்டுமே plus, x square plus a square. So one by a into tan inverse x by a. இது நல்லாவே உங்களுக்கு தெரியும். ஸோ இதுக்கு formula one by two a into log of modulus of அந்த ஆப்போசிட்டாக வர்றதுன்னு சொன்னேன். இதுக்கு சேம், இதுக்கு one by a into tan inverse x by a. Suppose a squared ஒன்றுன்னு வந்ததுன்னா இந்த ஒன் பை ஏ வராது. இப்போ ரூட் வரதெல்லாம் இது வரைக்கும் ரூட் இல்லாமல் ஃபோர்த்துலேருந்து ரூட் இருக்குது. எக்ஸ் ஸ்கொயர்டுக்கு மைனஸ், எக்ஸ் ஸ்கொயர்டுக்கு மைனஸ் வர்றப்போ sine inverse x by a. யூஸ்வலாகவே பார்த்தீங்கன்னா காஸ் வர்றப்போ ப்ளஸ் இருக்கும், சைன் வர்றப்போ மைனஸ் இருக்கும் நிறைய டேர்ம்ஸில் பார்த்தீங்கன்னா. ஸோ இங்கே வந்து எக்ஸ் ஸ்கொயர் பக்கத்தில் மைனஸ் வர்றப்போ ஈஸியாக நீ சைன் இன்வர்ஸ் எக்ஸ் பை ஏன்னு ஞாபகத்தில் வச்சுக்கலாம். அடுத்தது இங்கே ரூட் வர்றது எல்லாமே, இதுவும் ரூட் வர்றது. எக்ஸ் ஸ்கொயர்டுக்கு ப்ளஸ்ஸு, ஏ ஸ்கொயர்டுக்கு தான் மைனஸ்ஸு. ஸோ லாக் ஆஃப் இதுவும் இதுவும் கன்ஃபியூஸ் பண்ணிக்கூடாது. X plus root of x squared plus a square. இந்த இடத்துல எக்ஸ் வந்து இங்கே வரணும், இங்கே லாக். நெக்ஸ்ட் ஒன் வந்து ரெண்டுமே plus, x square plus a square, log of x plus இதை எடுத்து அப்படியே எழுதணும். இதுலேயும் இந்த டேர்ம் எடுத்து அப்படியே எழுதிக்கிறேன், இதுலேயும் இந்த டேர்ம் எடுத்து அப்படியே எழுதிக்கிறேன். தென் இங்கே மாடுலஸ் ஆஃப் இங்கே இங்கே வந்து எக்ஸ் இருக்கும், இங்கேயும் எக்ஸ் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஒன் பை டூ ஏ அப்படிங்கிற ஃபார்மில் இருக்குது. இங்கே ரூட் இல்லாதப்போ இந்த ஒன் பை டூ டூ ஏ அப்படிங்கிறது இங்கே ரூட் இல்லாமல் இருக்கும், இங்கே ரூட் இருக்குது. இதில் ஒன் பை டூ ஏங்கிற ஃபார்மில் இருக்குது, இதில் அந்த ஒன் பை டூ ஏ இல்லை. இந்த இடத்துல எக்ஸ் அப்படின்னு இருக்குது, இங்கே எக்ஸ் இல்லை. இங்கே நியூமரேட்டர் பை டினாமினேட்டர்னு இருக்குது, இங்கே அந்த மாதிரி இல்லை. ஸோ இதை வந்து மைண்டில் வச்சுக்க. நாலு ஃபார்முலாவில் ஒன் டூ த்ரீ இந்த மூணில் வந்து ரூட் இருக்குது, ஃபஸ்ட்டு மூணில் ரூட் இல்லாமல். அடுத்து டைப் ஒனில் பார்த்தீங்கன்னா நியூமரேட்டர் எல்லாமே ப்ள ஒன் தான் இருக்குது. இங்கே ஒன், இங்கேயும் ஒன்று, இங்கேயும் ஒன்று இருக்குது. மிஸ் இங்கே எக்ஸ் ஸ்கொயர்டு வருது அப்படின்னா நம்ம ஆட் அண்ட் செப்பரேட் ஒரு ப்ளஸ் ஃபைவ் ஒரு மைனஸ் ஃபைவ் போட்டு இதை ஒன் அப்படின்னு சொல்லி சேஞ்ச் பண்ணிடுவோம். நீங்கள் கொஸ்டின்லேயும் பாரு, லெவன் பாயிண்ட் ஒன் ஜீரோ எல்லாமே டைப் ஒன் கொஸ்டின். இது எல்லாமே டைப் ஒன் கொஸ்டின். நியூமரேட்டரில் பாரு one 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 one. இது வந்து ரூட் வருது. நம்ம அங்கே ஆறு ஃபார்முலா பார்த்தோம் இல்லையா? ஃபஸ்ட்டு த்ரீயில் வந்து ரூட் இருக்காது, அடுத்த த்ரீயில் ரூட் இருக்கும். ஸோ ரூட் வர்றதில் வந்து நெக்ஸ்ட்டு த்ரீயில் வர்ற ஃபார்முலா யூஸ் பண்ணுவோம். ரூட் இல்லாததுக்கு ஃபஸ்ட்டு த்ரீயில் வர்ற ஃபார்முலாவை யூஸ் பண்ணுவோம். ஆக்சுவலாக இந்த எக்ஸசைஸில் டைப் ஒன் டைப் டூ ரெண்டுமே கலந்துருக்கு. இது பார்த்தீங்கன்னா டைப் டூவில் பார்த்தீங்கன்னா இங்கே வகை இரண்டு அப்படின்னு இருக்குது. Dx by ax square plus bx plus c, அடுத்தது ரூட்டு, வித்தவுட் ரூட், அடுத்தது ரூட் இருக்குது. அப்போ இந்த சம்முக்கும் இதுக்கு என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னா இதில் பாரு தனித்தனியாக ஸ்கொயர் ஃபார்ம் இருக்குது. இங்கே ஒரு டேர்ம், இங்கே ஒரு டேர்ம், ரெண்டு டேர்ம்ஸ் இருக்குது. எல்லாமே கொஸ்டினில் பார்த்தீங்கன்னா ரெண்டு டேர்ம்ஸ் இருக்குது. பாருங்கள், ப்ளஸ் ஒன்று, இங்கே plus five, plus then minus. But இந்த கொஸ்டினில் பார்த்தீங்கன்னா அப்படியே மூணு சேர்ந்த மாதிரி கொஸ்டின்ஸ் வந்து இருக்குது. அப்போ இதை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த ரெண்டு டேர்மாக நம்ம சேஞ்ச் பண்ணுவோம். அது கொஸ்டின் போடுறப்போ உனக்கு ஈஸியாக இருக்கும். A x square plus b x plus C ஏவை காமனாக எடுத்துகிட்டு இந்த மெத்தட் நம்ம யூஸ் பண்ணுவோம். சம் செய்கிறப்ப ஈஸியாக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா அந்த டைப் ஒன்றுக்கும் டைப் டூக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் பாருங்கள். மூணு டேர்ம் இருக்குது, இங்கேயும் மூணு டேர்ம் இருக்குது, இங்கேயும் மூணு டேர்ம் இருக்குது. இந்த மூணு டேர்மை சிம்ப்ளிஃபை பண்ணி நம்ம ரெண்டு டேர்மாக மாற்றிட்டோம். இந்த எக்ஸ் மைனஸ் ஒன் ஹோல் ஸ்கொயர்டுங்கிறது ஒரு ஹோல் டேர்ம், இது தனியாக ஒரு டேர்ம். ஸோ டைப் ஒன்றுக்கும் டைப் டூக்கும் இதுதான் டிஃப்ரென்ஸு. டைப் ஒன்றில் டைரெக்டாக ரெண்டு டேர்ம்ஸ் இருக்கும், டைப் டூவில் மூணு டேர்ம் இருக்கிறத நம்ம ரெண்டு டேர்மாக மாற்றி அதுக்கப்புறம் சம் வந்து ஃபாலோ பண்ணிக்குவோம். ஸோ இந்த கொஸ்டினில் இது வந்து டைப் டூ த்ரீ டேர்ம்ஸ் இருக்குது, இதுவும் டைப் டூ, இது இது வந்து டைப் ஒன்னில், தென் இது டைப் டூ. நம்ம டைப் ஒன் டைப் டூன்னு இப்போ பார்க்க வேண்டாம், சம் போடுறப்ப உங்களுக்கு ஃபாலோ பண்ணிக்கலாம். இதுவும் டைப் டூவில் வரக்கூடியது.
So இதில் எக்ஸ் மைனஸ் டூவை சம் டீ இருக்கும். புக்கில் இருக்கிற அதே தான் நான் டீச் பண்ணியிருக்கேன். எக்ஸாம்பிள் புக்கில் இப்போ காமிச்ச சம் தான். X minus two equal to t அப்படின்னு வச்சுக்கிறோம். So let x minus two equal to t. So differentiate பண்ணுறப்ப என்ன வரும்? எக்ஸ் வந்து டிஎக்ஸ்னு மாறிடும். இது என்ன ஆயிரும்? ஜீரோ. இது டிடி அப்படின்னு சொல்லி சேஞ்ச் ஆயிரும். இப்போ நம்ம இங்கே சப்ஸ்டியூட் பண்ணி இதை சம் ஐ அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம். Therefore I equal to integral, இதை நம்ம என்ன வச்சுட்டோம்? டி அப்படின்னு சொல்லி வச்சுட்டோம். தென் ஒன் ஸ்கொயர். இப்போ பாரு, ஈஸியாக நம்ம ஃபார்முலா அப்ளை பண்ணிடலாம். இங்கே இங்கே டிடி, ஏன்னா நம்ம இங்கே இன் டேர்ம்ஸ் ஆஃப் டி எழுதுறதுனால இதை வந்து டி அப்படின்னு சொல்லி எழுதணும். So we know the formula dx by or one by one plus x squared equal to tan inverse x. இந்த ஃபார்முலா நமக்கு தெரியும். அதை இங்கே அப்ளை பண்ணிக்க. ஸோ tan inverse D நம்ம எக்ஸ் மைனஸ் டூன்னு சொல்லி ரீப்ளேஸ் பண்ணணும். ஸோ இதுதான் ஆன்சர். Now next question இது மீன்ஸ் எப்போவுமே ஒன் தானே நியூமரேட்டரில் வரணும்னு சொன்னீங்க டைப் ஒனில். பட் இங்கே வந்து எக்ஸ் ஸ்கொயர்டு வந்திருக்கே அப்படின்னா இதை நம்ம என்னென்னு மாற்றிக்கலாம் அப்படின்னா ஐன்னு வச்சுக்க, equal to integral x squared ஒரு ப்ளஸ் ஃபைவ் ஒரு மைனஸ் ஃபைவ் ஆட் பண்ணிக்கிறோம். இங்கே எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஃபைவ் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே டிஎக்ஸ்னு எழுதிக்க. ஸோ ஈக்குவல் டு இன்டெக்ரல் இதை வந்து நம்ம தனியாக எடுத்துக்கலாம், இந்த டேர்மை தனியாக எடுத்துக்கலாம். So x square plus five by x square plus five minus five by x square plus five இங்கே dx. A plus b by சியை நம்ம எப்படி எழுதலாம்? A by c plus b by சின்னு எழுதலாம் இல்லையா? இந்த same way you have it. So அப்போ இது இது என்ன ஆயிரும்? கேன்சல் ஆயிரும். Therefore I equal to integral one minus இதில் ஃபைவை கூட காமனாக எடுத்துட்டிங்கன்னா இங்கே என்ன எழுதிக்கலாம்? One by x squared plus இந்த ஃபைவை ரூட் ஃபைவ் ஹோல் ஸ்கொயர்னு எழுதிக்க. ஏன்னா நம்ம ஸ்கொயர்டு ஃபார்ம் இருந்தால் தான் ஃபார்முலா அப்ளை பண்ண முடியும். தென் இங்கே டிஎக்ஸ் இதை தனித்தனியாக கூட எழுதிக்க. One dx minus five x equal to one by a into tan inverse x by a. இந்த ஃபார்முலா வந்து நம்ம ப்ரீவியஸாக காமிச்சோம் இல்லையா, அதில் வந்து இருக்குது. This is the formula. அதே மாதிரி இங்கேயும் இது வந்து ஃபார்முலா. இப்போ அதை சப்ஸ்டிடியூட் பண்ணு. என்ன? ரூட் ஃபைவ். இந்த இடத்துல வந்து அந்த ஒன் பை ஏவோட value root five, then plus c. நம்ம இதை கூட கேன்சல் பண்ணிக்கலாம். இது இது கேன்சல் பண்ணால் இது என்ன ஆயிரும்? ரூட் ஃபைவ் அப்படின்னு மாறிடும். Because five can be written as root five into root five. அப்போ இந்த டினாமினேட்டர் இருக்கிற ஃபைவை கேன்சல் பண்ணிக்கலாம்.
Root வருது. போன கொஸ்டின்ல எல்லாம் வந்து ரூட் இல்லை. ஸோ இந்த கொஸ்டினில் ரூட் வர்றதுனால நம்ம அடுத்த த்ரீ ஃபார்முலா நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். ஃபஸ்ட்டு த்ரீ ஃபார்முலாவில் ரூட் இருக்காது, அடுத்த த்ரீ ஃபார்முலாவில் ரூட் இருக்கும். இங்கே வந்து ப்ளஸ்ஸு, இந்த இதுதான் நம்ம இப்போ யூஸ் பண்ண போகிறோம். Log of x plus root of x square plus a square dx equal to dt by two. இப்போ இந்த dx அப்படிங்கிற இடத்துல நம்ம என்ன எழுதிக்கலாம்? Dt by two, dt by two. இதுக்கு பதிலாக இது எழுதிட்டோம். தென் ஒன் பை ஒன் ஸ்கொயர்டுனாலும் நம்ம ஏ ஸ்கொயர்டு ப்ளஸ் இங்கே ஃபார்முலா என்ன? One by a formula. So இந்த வடிவத்துக்கு நம்ம இதுங்க எழுதிக்கிறோம். ஸோ ஏ அப்படிங்கிற இடத்துல நம்ம கொஸ்டினில் என்ன இருக்குது? ஒன் இருக்குது. தென் ப்ளஸ் டூ எக்ஸுக்கு பதிலாக நம்ம என்ன எழுதணும்? டி அப்படின்னு சொல்லி எழுதிக்கணும், டி ஸ்கொயர்டு. அப்போ இப்போ இந்த இந்த டூவை வெளியில் எடுத்துரு. So equal to one by two. So ப்ராப்பராக நமக்கு இந்த ஃபார்முக்கு வந்துருச்சு. அப்படி எப்படி எழுதிக்கலாம்? ஃபார்முலா என்ன? Log of modulus of x, எக்ஸுக்கு தான் t plus then sorry root of x squared plus a squared. So x squared plus a squared, sorry x squared plus a squared, then modulus close பண்ணிக்க, then plus c. So equal to one by two into log of t replace பண்ணு. T நம்ம என்னன்னு வச்சுட்டோம்? two x. Some so கொஸ்டினை கவனமாக பாரு. இங்கே ரூட் வந்திருக்கு. ஸோ நம்ம எந்த ஃபார்முலா யூஸ் பண்ணிக்கலாம்? One by integral of one by root of x squared minus a squared dx அந்த ஃபார்முலா யூஸ் பண்ணணும். ரூட் வந்தால் இந்த இந்த வடிவத்துக்கு நம்ம எழுதணும். So log of here x plus root of same question x squared minus a squared then plus c. So t equal to two எக்ஸ்னு வச்சுக்க. So dt equal to two into dx. Uh, So dt by two equal to dx. இப்போ இந்த dx பதிலாக நம்ம என்னென்ன எழுதலாம்? Dt by two, then one by two. இப்போ now we apply the formula. Formula என்ன? Log of x plus x plus எக்ஸுக்கு பதிலாக என்னது? Two x sorry t plus root of t square minus ஏங்கிற இடத்துல என்ன இருக்குது? Five. So five square close the modulus, then log of t replace பண்ணு. T என்ன? டூ எக்ஸ் ப்ளஸ் டி ஸ்கொயர்டுங்கிறப்போ ஃபோர் எக்ஸ் ஸ்கொயர்ட் my இதுக்கு ஆக்சுவலாக இது கொஸ்டின் தான், அந்த கொஸ்டின் எடுத்து இதை அப்படியே எழுதிக்கிறோம். தென் ப்ளஸ் சி. சப்டிவிஷன் வந்து நம்ம இப்போ பார்த்தோம். ஸோ இந்த next video we see type two.